Hello guys, welcome to my channel. இன்னைக்கு நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப்4ல மராத்தியர்கள் டாபிக்ல கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கொரில்லா போர் முறைகளுக்கு தலைவராக இருந்தவர்? Option C Sivaji. இரண்டாவது கேள்வி, பேஷ்வாக்கள் என்று அழைக்கப்பட்ட பிரதம அமைச்சர்கள் எந்த ஆண்டு வரை தங்களது மேலாதிக்கத்தை தொடர்ந்தனர்? ஆப்ஷன் டி 1761. மூன்றாவது கேள்வி, சிவாஜி பிறந்த ஆண்டு? ஆப்ஷன் ஏ 1627. நான்காவது கேள்வி, சிவாஜிக்கு குதிரை ஏற்றம், போர்க்கலை ஆகியவற்றிற்கு பயிற்சி அளித்தவர்? ஆப்ஷன் பி தாதாஜி கொண்டதேவ். ஐந்தாவது கேள்வி, சிவாஜி எந்த ஆண்டு பூனேக்கு அருகே இருந்த கோண்டுவானா கோட்டையை கைப்பற்றினார்? ஆப்ஷன் சி 1645. ஆறாவது கேள்வி, சிவாஜி மராத்திய தலைவர் சந்திர ராவ் மோர் என்பவரிடமிருந்து ஜாவலியை எந்த ஆண்டு கைப்பற்றினார்? ஆப்ஷன் டி 1656. ஏழாவது கேள்வி, சத்ரபதி என்ற சமஸ்கிருத சொல்லின் பொருள்? ஆப்ஷன் டி அனைத்தும். எட்டாவது கேள்வி, சிவாஜி இரண்டாவது முறையாக சூரத் என்னும் நகரை எந்த ஆண்டு கொள்ளையடித்தார்? ஆப்ஷன் ஏ 1670. ஒன்பதாவது கேள்வி, சிவாஜி சத்ரபதி சிவாஜி என்னும் பட்டத்துடன் எந்த ஆண்டு மணிமுடி சூட்டிக் கொண்டார்? ஆப்ஷன் சி 1674. பத்தாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் தவறானதை தேர்ந்தெடு. ஆப்ஷன் டி தவறானது பாத்தீங்கன்னா புல்கர்னி இல்ல, குல்கரணின்னு வரணும். பதினோராவது கேள்வி, சிவாஜி 8 அமைச்சர்களை கொண்ட குழுவிற்கு டேஷ் என பெயரிட்டார்.
ஆப்ஷன் ஏ அஷ்டபிரதான். 12வது கேள்வி, குற்றவியல் வழக்குகள் டேஷ் எனப்பட்ட இந்த சட்ட நூல்களின் அடிப்படையில் விசாரிக்கப்பட்டன. ஆப்ஷன் டி சாஸ்திரங்கள். 13வது கேள்வி, சிவாஜிக்கு பின்னர் அவரது பேரன் ஆட்சி புரிந்த காலம். ஆப்ஷன் பி 1708 முதல் 1749 வரை. 14வது கேள்வி, ஷாஹு என்பதன் பொருள். ஆப்ஷன் ஏ நேர்மையானவர். 15வது கேள்வி, ஷாஹு மகாராஜாவின் ஆட்சி காலம் எத்தனை ஆண்டுகள் நீடித்தன? ஆப்ஷன் டி 40 ஆண்டுகள். 16வது கேள்வி, பொறுத்துக. அஷ்டபிரதானின் பொறுப்புகள். ஆப்ஷன் ஏ 2 4 1 3. 17வது கேள்வி, பாலாஜி விஸ்வநாத்தின் காலம். ஆப்ஷன் பி 1713 டு 1720. 18வது கேள்வி, ஒரு சாதாரண வருவாய்த்துறை அலுவலராக தமது பணியை தொடங்கிய பாலாஜி விஸ்வநாத் எந்த ஆண்டு பேஷ்வா ஆனார்? ஆப்ஷன் டி 1713. 19வது கேள்வி, பாஜிராவின் காலம்.
ஆப்ஷன் பி 1720 முதல் 1740 வரை.
20வது கேள்வி, யாருடைய ஆட்சியில் மராத்திய தளபதியான ரகுஜி பான்ஸ்லேயின் தலைமையில் ஒவ்வொரு ஆண்டும் கொள்ளையடிப்பதை நோக்கமாக கொண்ட படையெடுப்புகள் மேற்கொள்ளப்பட்டது? Option A Balaji Bajirao. 21வது கேள்வி, பேஷ்வாக்களின் வருவாய்த்துறை நிர்வாகம் டேஷ் என்னும் முக்கிய அதிகாரிகளை கொண்டிருந்தது.
ஆப்ஷன் டி காம விஸ்தார். 22வது கேள்வி, மராத்தியர்களின் குறுகிய கால பேரரசு டெல்லிக்கு அருகேயுள்ள பானிபட்டில் எந்த ஆண்டு முடிந்தது? ஆப்ஷன் சி 1761. 23வது கேள்வி, மராத்தியர்களின் ஆட்சி பரப்பை விரிவு செய்யும் முயற்சி யாரால் தடுக்கப்பட்டது? ஆப்ஷன் டி அகமது ஷா அப்தாலி. 24வது கேள்வி, அகமது ஷா அப்தாலி டெல்லியின் மீது படையெடுத்து வருவதற்கு முன்னர் எத்தனை முறை படையெடுத்துள்ளார்? ஆப்ஷன் சி 8 முறை. 25வது கேள்வி, மூன்றாம் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு? ஆப்ஷன் பி 1761.